சத்தியமா மக்களே, இந்த ஒரு விஷயத்த நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பா நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க அப்படிங்கிறதான். ரொம்ப நாளா நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆள் தன்னுடைய ரியல் ஃபேஸை காட்டணும்னு ஒரு விஷயம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலா சொல்றேன். மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ நம்ம தீபக்குக்கும் சிவகுமாருக்கும் சண்டை வரும் அப்படிங்கிற மாதிரியான ஆடியன்ஸோட கேள்விகள் வந்து அதிகமா இருந்துச்சு. என்னோட வீடியோஸ்லேயே வந்து நிறைய ஆடியன்ஸ் வந்து சொன்ன என்னன்னா, சிவகுமார் ரெண்டு நாளா பண்ணிக்கிறது கண்டிப்பா தீபக்குக்கும் சிவகுமாருக்கும் இந்த வாரத்துக்குள்ள ஒரு சண்டை வந்துரும் ப்ரோ, அதை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பட் இந்த ஒரு விஷயத்த அந்த ஆடியன்ஸும் சரி நானும் சரி கண்டிப்பா எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று நைட்டு நம்ம சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து கடும் கோவத்துல வந்து பசங்களை பிடிச்சி திட்டி விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நேத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே பிஹேவ் பண்றாரு. என்ன ஏதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவகுமார் கொடுத்த சாவி தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஆடிட்டு இருக்காரு நம்ம ரஞ்சித் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரஞ்சித் மேல அதிகமா இருந்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவர் கோவத்தை வந்து வெளியில காட்ட மாட்டாரு, அதே மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நிறைய வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அதே தான் பண்றாரு, பட் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்டா பண்றாரு. அவரோட அந்த தவறுகள்லாம் ஒன்று சொன்னாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே மாத்திக்க ட்ரை பண்ணிக்கிட்டு நேற்று நைட்டு வந்து எல்லாரும் வெளியில உட்காந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன டிஸ்கஷன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ராஜாங்கம் டாஸ்க்கு யார் யார் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது இவர் வந்து முத்துவ கார்னர் பண்றாரா இல்ல தீபக்க கார்னர் பண்றாரா அப்படின்னு வந்து தெரியல. ஆனா ஒரு விஷயம் நல்லா புரியுது, இவங்களே பேசிட்டு இருக்காங்களே நம்மள எப்படா பேச விடுவாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து ரஞ்சித் வந்துட்டாரு. ஸோ நேற்று நைட்டு எல்லாரும் வந்து இந்தந்த பேர் வைக்கலாம் அந்தந்த பேர் வைக்கலாம்னு பேசிட்டாங்க. இந்த இந்த நாட்டுக்கு வந்து இந்த நாடுன்னு பேர் வைக்கலாம், அரிமா நாடுன்னு பேர் வைக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு, யார் யாருக்கு என்னென்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு. ரஞ்சித் வந்து ஒரு நின்னாரு, திடீர்னு அவர் பாட்டுக்கு போனாரு. அன்னைக்கு பிராங்க்ல ஒரு சத்தம் போட்டார் இல்லையா, ஸ்கூல் பிராங்க்ல, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரியலாவே ஏ என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நானும் பாக்குறேன் பேசிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு வந்துட்டு உங்க இஷ்டத்துக்கு பேர் வைக்கிறீங்க, உங்க இதுக்கு பேர் வைக்கிறீங்க, இது வந்து டீம் டிஸ்கஷனா தான் இருக்கணும், ஒருத்தர் டிஸ்கஷனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல பேசிட்டு இருந்தது ஐடியா கொடுத்தது எல்லாமே தீபக் தான். ஸோ அது மட்டும் இல்லாம ப்ரொவிஷன் டாஸ்க்லயும் தீபக் தான் வந்து பேசினாரு. ஸோ நேற்று சிவகுமார் வந்து ரஞ்சித் கிட்ட பேசின ஒரு இன்ஃபுளுன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேலை பார்க்குது. அவர் வந்து எல்லாருமே டவுன் பண்ண நினைக்கிறாரு அப்படிங்கிறது சிவகுமார் வந்து ரஞ்சித் சொல்லியிருந்தாரு. ஸோ அது நல்லா பதிஞ்சிருச்சு ரஞ்சித்தோட மண்டையில. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கோவப்பட்டு பேசுறாரு. சரி அதுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா நைட்டு ஒரு டிஸ்கஷன், சரி ஃபைனலா அந்த ஸ்டோரி வந்து நம்ம நரேட் பண்ணிடலாம் சொல்லிட்டு நரேட் பண்றதுக்காக நைட்டு இந்த ஆண்கள் டீம் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் வர ரஞ்சித் ஜெஃப்ரியும் வெசல் வாஷிங்ல இருந்தவங்களை கூப்பிட்டு வந்துட்டு பேச சொல்றாங்க. அப்ப பேசும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் இன்வால்வ் ஆகி சும்மா ஒருத்தர் கதையா இருக்கக்கூடாது, அவங்கவுங்க கதையை இன்வால்வ் பண்ணிக்கிங்க, எல்லாரோட கதையும் சொல்லுவாங்க, அவங்கவுங்களும் இன்வால்வ் பண்ணி கதை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா தீபக் தான் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அந்த கதையை வந்து நரேட் பண்ண ட்ரை பண்றாரு, சரிங்களா? அப்படி நரேட் பண்ற இடத்துலயுமே ரஞ்சித் அந்த மாதிரி ஒரு நோஸ் கட்டிங்கான ஒரு வார்த்தையை விட்டு ஒரு மாதிரி விடைக்கிற மாதிரி பேச, விடைக்கிறேன்னு சொல்லுவாங்களா ஊரு எல்லாம், என்னடா விடைக்கிற அப்படின்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி விடைக்கிற மாதிரி ஒரு கன்வர்சேஷன்ல ஈடுபடுறாரு. ஸோ அதுதான் முடிஞ்சிருச்சு. நேற்று நைட்டு வந்து பாத்தீங்கன்னா அருணும் ஆனந்தியும் லவ் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட் நாங்க கொடுக்க போறோம், லவ் பண்றோம், இந்த மாதிரி அரசட்ட கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கண்டென்ட்.
அப்புறம் அரசரோட பேர் என்ன, அந்த மாதிரி என்னென்ன நடக்க போகுது, தீபக் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி முக்கியமா ஒண்ணு சொல்லிக்கிற மக்களே, இந்த இடத்துல இது தேவையில்லாத கண்டென்ட் தான் இருந்தாலும் திரும்பியும் சொல்லிக்கிறேன், தீபக் இந்த கேம் இந்த ராஜாங்கம் டாஸ்க்கை சொதப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்துட்டு இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல வந்து போட்டிருக்கேன். பாய்ஸ் டீம் ஓரளவுக்கு நல்லா பண்ணிருக்காங்க. ஆனா ராஜா ராணி இவங்க எல்லாரையுமே தாண்டி ஓவர் ஆக்டிங் வந்து தீபக் போடுறாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரியே லைவ்லேயே வந்து அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு கதையை கிரியேட் பண்ணி கர்ணன் கதை, பாகுபலி கதை, எல்லா கதையும் கிரியேட் பண்ணி ஒரு விஷயத்த ஒரு படைத்தளபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பண்றாரு. பட் படைத்தளபதி அப்படின்னாலே கிரிஞ்சு மேக்ஸ் ஆயிடுறான், ஏன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சோ இது ஒரு விஷயம். சரி, இது இது வந்து சம்மந்தம் இல்லாத கண்டென்ட் இருந்தாலும் இதை வந்து நான் சொல்லணும்னு சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தெளிவா பாருங்க சரியா. சோ இந்த இடத்துல ரஞ்சித் வந்து இது ரெண்டு விஷயங்கள் பண்ணாரு. அதான் நேற்று நைட்டு கன்வர்சேஷன் வெளியில சோபால பண்ணும்போதும் வந்து கோவப்பட்டு பயங்கரமா கத்திட்டு போனாரு. அதே மாதிரி வீட்டுக்குள்ள வந்து ஒரு ரெண்டரை மணி இருக்கும், அப்ப கன்வர்சேஷன்லயே வந்து பாத்தீங்கன்னா சத்தம் போட்டாரு. சத்தம் போட்டாரு மீன்ஸ் ஒரு மாதிரி அந்த இடத்த வந்து நீங்க மட்டும் பேசக்கூடாது, எல்லாரையும் பேசணும், எல்லாரோட கதையும் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஐடியா வந்து ஐடியா வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ ஓகேடா இது நார்மலா தான் போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா லைட்டா டவுட் இருந்துச்சு அங்கேயே. காலையில வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு அப்படின்னா முத்துவை தனியா கூப்பிட்டு இந்த மாதிரி நான் வந்து சூரன் சூரனா சூரன் சொல்லிட்டு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், அவருக்கு வந்து வேற பேர் வச்சு விட்டாங்க அவங்க, அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இப்ப என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா முத்துவை கூப்பிட்டு நான் ஒரு கதை சொல்றேன், என்னோட கேரக்டருக்கு நான் ஒன்னு கிரியேட் பண்ணிருக்கேன், இந்த மாதிரி நான் என்னோட கேரக்டருக்கு வந்து சூரன் ஒண்ணு வச்சிருக்கேன், அந்த சூரன்ற கேரக்டரை நான் வந்து பண்ண போறேன், அந்த கேரக்டர் வந்து படைத்தளபதியை அட்டாக் பண்ண ஒண்ணு, படைத்தளபதி வந்து எனக்கு எதிரியா இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரா தான் நான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி. எப்படின்னா என்னோட நான் தான் முன்னாடி முன்னாள் படைத்தளபதியா இருந்திருக்கேன், அப்புறம் ஒரு சில காரணங்களால நான் வந்து படைத்தளபதியிலேருந்து விலகிட்டேன், இப்போ வந்து ஊர் மக்கள்ல ஒரு ஆளா இருக்கேன், இது யாருக்குமே தெரியாது, ஆனா நான் படைத்தளபதி. இப்ப அந்த படைத்தளபதி வந்து அட்டாக் பண்ற மாதிரியான ஒரு மீனிங்ல வந்து ஒரு டைலாக் வந்து சொன்னாரு. சோ ஆக மொத்தத்துல ஒரு விஷயம் நல்லா புரியுது, ரஞ்சித் வந்து ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சிவகுமாரோட இன்ஃபுளுன்ஸ் ஆகி தீபக் பக்கம் திரும்பிட்டாங்க. சோ பாய்ஸ் டீமையும் நேக்கா வந்து பாத்தீங்கன்னா தீபக் பக்கம் திருப்பி விட்டாரு நம்ம சிவகுமார் அப்படின்னு தான் சொல்லணும். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவ்வளவு பண்ணி விட்ட சிவகுமார் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இன்னைக்கு வந்து மேரேஜ் காத அதாவது கல்யாண நாள் கிடையாது, ரிஜிஸ்டர் மேரேஜ் டேன்னு ஒண்ணு சொல்லி கேக் ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வர வச்சு கேக்கு சாப்பிட்றாரியா. சரி கேக்கை தான் சாப்பிட்டீங்க, அந்த சாப்பாட்டை கொஞ்சம் கூடையாவது கொடுத்து விட்டுருக்கலாம்ல, ஏன்னா ஏதோ வேலைக்கு போனோம் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வந்த மாதிரி ரெண்டு டிஃபன் பாக்ஸ், அதெல்லாம் நம்ம கேட்க கூடாதுன்னு பாதி பேர் வந்து கமெண்ட் பண்ணலாம். இருந்தாலும் எனக்கு பர்சனலா தோணுன ஒப்பீனியனை வந்து நான் சொல்லிடுறேன். சிவகுமார் அங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணாரு, அவங்களுக்குள்ள ஒரு சண்டைகள் வந்துருச்சு, அது வேற டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் காலையில நடந்தது இன்னைக்கு இருபதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஏதோ மேரேஜ் இதுவும் என்ன சொல்றது, ஏதோ இன்னைக்கு வந்து கல்யாண நாள் கிடையாது, திருமணம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்ட ஒரு டேவா. ஸோ அந்த டேல வந்து பாத்தீங்கன்னா கேக்கு கொடுத்துருக்காங்க. நேற்று தீபக் இவரு தீபக் இல்ல சிவகுமார் சிவகுமார் வந்து சொல்றாரு கிட்டத்தட்ட நான் இருபது டைமுக்கு மேல வந்து நான் கேமரால வந்து பேசினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஆட்டுக்கால் பாயாவும் ஆட்டு பிரியாணியும் வேணும்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, உண்மை அவர் கொடுத்த ரியாக்ஷன், அந்த சாப்பாட்டை பார்த்துட்டு அந்த இதுக்கு பார்த்துட்டு அவர் கொடுத்த ரியாக்ஷன் உண்மையிலே நீங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் திருமண நாள் தானா, இல்ல இந்த ஆட்டுக்கால் இது சாப்பிட முடியாம இருக்க முடியாம சாப்பிடாம இருக்க முடியாம ஏதாவது ரீசன் சொல்லி இதை கொடுத்து விட்டுருக்காங்களா என்னன்னு புரியல. சரி கொடுத்து தான் கொடுத்து விட்டீங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்கலாம். சரி எந்திரிச்சு கேக்கு வெட்டுறாரு, ஒருத்தன் கிளாஸ் பண்ணல, எங்கடா ஆட்டுக்கால் சாப்பாடெல்லாம் வந்திருக்குன்னு சொன்னாங்களா, எங்கடா அப்படின்னு நானும் தேடி பாக்குறேன். பார்த்தா த்ரோண்டு கேரியல ஒரு ரெண்டு அடுக்குல வச்சிருக்காங்க. ஒரு அடுக்குல சாப்பாடு, ஒரு அடுக்குல ஆட்டுக்கால் இதையும் போட்டு கொடுத்து விட்டுருக்காங்க. யாருக்கு? சிவகுமாருக்கு மட்டும் வந்திருக்கு சாப்பாடு. எவனுமே கிளாஸ் பண்ணாங்கும் போதே லைட்டா டவுட்டா இருந்துச்சு. அப்புறம் அதை எடுத்துட்டு வந்து கேட்க கேமரால காமிச்சிட்டு சாப்பிட்டாரு. அவரே சாப்பிட்டாரு. எல்லாருக்கும் கொடுப்போம், தங்கி தம்பி தங்கச்சிகளோட சாப்பிடுவோம்னு சொன்னாரு. எங்கடா தம்பி தங்கச்சிகளோட சாப்பிட போறீங்க அப்படின்னு பார்த்தா சின்ன கேரியல் தான் வச்சிருக்காங்க, வேற எதுவுமே இல்லை. சரியா? இது எனக்கு ஒரே ஒரு சந்தேகமா இருக்கு. ஒருவேளை சிவகுமார் வந்து இந்த ஆட்டுல ஆட்டு அந்த கறி ஆட்டு அந்த குழம்பெல்லாம் வந்து கொஞ்சம் இதா இருக்கும் போல இருக்கு, இன்ட்ரெஸ்ட்ல வேற வழி இல்லாம ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கேட்போம்னு சொல்லி கேட்டிருக்காரா என்னன்னு வந்து எனக்கு தெரியல. ஸோ உங்களோட கருத்து என்ன இந்த வீடியோ பத்தி, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தீபக்குக்கும் ரஞ்சித்துக்கும் வார் ஸ்டார்ட் ஆகுமா அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.